சீதாவுக்கு அருண் மேலே இருக்க இப்போ கோவம் வந்து குறையவே இல்லை. இதனால் வீட்டுக்கு போன சீதா வந்துட்டு அங்கே தன்னுடைய அத்தை கிட்ட வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல, என்ன அத்தை, நான் அருண்கிட்டேருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் இப்படி நடந்துப்பார் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நான் அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன், அவர் மேலே நான் எவ்வளோ காதல் வச்சிருக்கேன். வீட்டை எதிர்த்து எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் அவரை கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டேன். அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது எங்கள் அக்கா தான். அப்படிப்பட்ட அக்காவையே நான் இன்னைக்கு ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டேன். இதெல்லாம் நினைக்கிறப்போ எனக்கு எவ்வளோ மனசுக்கு வருத்தமாக இருக்கும். கொஞ்சமாவது அருண் அதை பற்றி யோசிச்சு பார்த்தாரா? மாமாவை பழி வாங்குறாத நினச்சி அவர் என்ன ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, இருமா சீதா, அருண் வந்துடட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்பவே புலம்புறாங்க. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்கம்மா எங்கே கிளம்பிட்டேன்னு அருணுடைய அம்மா கேட்குறாங்க. இல்லத்த, எனக்கு இங்கே இருக்க இப்போதைக்கு எனக்கு பிடிக்கல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, இருமா சீதா, அருண் வந்ததும் பேசிட்டு நம்ம என்ன ஏதுன்னு பேசிக்கலாமான்னு சொல்லி, இதில் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போவே இவ்வளோ கோவத்தோட இப்போ இப்படி நடந்துக்கிறவர் இதுக்கப்புறம் அவர் எப்படி வேணாலும் நடந்துக்க மாட்டார்னு என்ன நிச்சயம்? எனக்கு அவர் மேலே இருந்த நம்பிக்கையே இப்போ கொஞ்சம் கூட இல்லாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப புலம்புறாங்க சீதாவும். நம்ம உங்களுக்குன்னு இருந்தது ஒரே பையன், அந்த ஒரே பையனை கூட நீங்கள் ஏன் இப்படி வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லி நேரடியாகவே எங்கள் சீதா கேட்க, அம்மா சீதா பொறுமையாக இருமா அப்படின்னு சொல்ல, இல்லை அத்தை, இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எங்கள் மாமா படிக்கலை தான், ஆனால் படிக்கலைனாலும் மற்றவங்க கிட்ட எப்படியெல்லாம் பழ பழகணும், என்னெல்லாம் நடந்துக்கணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்டவரை நான் ரவுடி, படிக்காதவனு என்னென்னமோ சொல்லி என் வாயாலேயே திட்டி எங்கள் அக்காவையும் மாமாவையும் நான் கஷ்டப்படுத்திட்டேன். இவ்வளோ பெரிய கஷ்டத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருக்க கூடாது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் என் வாயிலேந்து வர்றதுக்கு முக்கிய காரணமே எங்கள் அருண் தான். அருண் செஞ்ச விஷயத்தை எப்படி நான் மறப்பேன், எப்படி மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்க, மடி சீதா கொஞ்சம் பொறுமையாக இருமான்னு அங்கே அவங்க அத்தை எவ்வளவோ சொல்கிறாங்க. சீதா கொஞ்சம் பொறுமையாக இருமான்னு சொல்லிட்டு அங்கே அருணுடைய அம்மா எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே காதில் வாங்காத சீதா அங்கே அருணை பற்றி ரொம்ப மோசமாக திட்டவும் செய்கிறாங்க. போதும் நிறுத்துமான்னு சொல் வேகமாக சத்தம் போட சீதா ரொம்ப அதிர்ச்சியோட எங்கள் அத்தா அன்னுடைய அத்தையை பார்க்க, போதுமா அருணை பற்றி நீ பேசினது எல்லாத்தையும் நான் கேட்குறேன், அவன் செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக அவனை பற்றி நீ இப்படி பேசாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் யார்கிட்டையுமே இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்காதவன் முத்துக்கிட்ட மட்டும் எதுக்காக இப்படி நடந்துக்கணும்னு எனக்கே நினைக்கிறப்போ கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் தான் இருக்கு. எல்லாரையும் மரியாதை இல்லாமல் நடத்த மாட்டான். எல்லாருக்கும் மரியாதை அன்பு பாசனம் கொடுக்குற அருண் இப்படியா பண்ணுவான்னு எனக்கே ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட வைக்கிற அளவு தான் இருக்கு. நான் அருணை பற்றி ஒரே ஒரு விஷயத்த மட்டும் உன்கிட்ட சொல்லிக்கிறேன், இருமா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இதுதான் அருணுடைய சின்ன வயசு ஃபோட்டோ, பார்த்துக்கோ, நான் இந்த வயசுல தான் இவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல அதிர்ச்சியோட எங்கள் சீதா தான் அத்தையை பார்க்க, இந்த வயசுல என்னடா பெத்தம்மா இந்த வயசுல தான் பார்த்தாலே நினச்சி யோசிக்கிறியா? நான் இவனை பெத்த அம்மா கிடையாது, நான் இவனை வளர்த்த அம்மா தான். இவனுடைய அம்மா அப்பா யாருன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எங்கள் ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்லாத நேரத்தில் அருணை பார்த்தோம், அருணை எடுத்து வளர்த்தோம். அதுக்கப்புறமா இவருடைய அப்பாவும் இறந்து போக நான் தான் எங்கள் அருணை நல்லபடியாக வளர்த்துட்ருக்கேன். என்றைக்குமே அவனை தேடி யாரும் வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டதான் செய்கிறேன்னு அங்கே அருண் அம்மா சொல்கிறத கேட்ட சீதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக காத்துட்ருக்கு. என்ன சொல்கிறீங்கன்னு இங்கே அதிர்ந்து போய் கேட்க, அருண் எப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்க பிறந்தான்னு எனக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஆனா அருணை எடுத்து வளர்த்த நாள்லேருந்து இப்ப வரைக்கும் அவன் எனக்கு மகனா இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு நல்ல மனுஷனா தான் இருக்கவும் செய்றான். அவன் முத்துக்கிட்ட நடந்துக்கிறது எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு. இத்தனை வருஷத்துல அவன் யாரையும் வன்மையா திட்டினது கூட கிடையாது, அவனுடைய டியூட்டியை தவிர. மற்ற நேரங்கள்ல அவன் அன்பான பிள்ளையா தான் இருந்திருக்கான். அவன் ஏன் இப்படி முத்துக்கிட்ட நடந்துக்கிறான்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இங்க அருணை வந்துட்டு தத்தெடுத்து வளர்த்தது எல்லாமே அவங்க அம்மாவா இருந்தாலும் அவங்கள பெற்றது என்னமோ விஜயா தான். விஜயாவுடைய சின்ன வயசு கதை, அதாவது இங்க முத்துவோடைய சின்ன வயசுல முத்து பண்ண ஒரு தப்பால தான் முத்துவை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சதுலேருந்து எல்லாமே நடந்திருக்கு. அது வேற எதுவுமே கிடையாது. அதாவது மனோஜுக்கு தான் தன்னுடைய பாசம் முழுக்க கிடைக்கணும்னு நினைச்ச மனோஜ் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய தம்பி அதாவது முத்துவுக்கு பிறகு பிறந்த எங்க அருணை வந்து அவர் தான் வந்துட்டு இங்கே தூக்கி கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வரவும் செஞ்சிருக்காரு. ஏன்னா அந்த பாசம் முழுக்க அருணுக்கு கிடைச்சதுனால. அது மட்டும் இல்லாமல் அந்த பழியை தூக்கி முத்து மேலே போடவும் செஞ்சிருக்காரு. அதனால முத்து மேல வெறுப்பு வந்ததுனால தான் விஜய் என்ன பண்ணியிருக்காங்க, முத்துன்னு தான் பையன் கூட பார்க்காம ஸ்டேஷன் வரைக்குமே கொண்டு போய் விட்டுருக்காங்க அருண் மேல இருந்த பாசத்தினால. சின்ன வயசுலயே தன்னுடைய பையனை தொலைச்சதுனால தான் இங்கே விஜயாவுக்கு வந்துட்டு முத்து மேல இருக்க கோவம் இன்னமும் குறையாம இருக்கிறதுக்கான காரணமும் கூட. அது மட்டும் இல்லாத அதுக்கப்புறம் தான் ரவியுமே பிறகு செஞ்சிருக்காரு. இப்போ அருண் தான் தன்னுடைய பையனை விஜயா தெரிஞ்சுக்கிட்டாலும் இங்க சீதா அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனாலையும் சீதா அந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாதுன்னு விஜயா நினைச்சிட்டு இருந்த அதே சமயத்துல மீனா சீதா இப்ப ரெண்டு பேருமே அதே வீட்டுக்கு மருமகளா வந்ததை நினைச்சு ஒரு பக்கம் வருத்தப்பட தான் போறாங்க. இன்னொரு பக்கம் தனக்கு இப்படி நடக்கிறதுக்கு காரணம் முத்து இல்ல, முத்து பகடக்காயா யூஸ் பண்ண மனோஜ் தான்ற விஷயமும் எங்க அருணுக்கு தெரிய வரதான் போகுது. ரசிகர்களும் தான் இந்த மாதிரியான சீக்வன்ஸ் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இது போல ஒரு சீக்வன்ஸ் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.